வணக்கம். இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஏப்ரல் 21 திங்கட்கிழமை மதியம் 12:45 வெளியிட்ட வானிலை ஆய்வறிக்கை. தமிழகம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான தினசரி வானிலை ஆய்வறிக்கை. கடந்த 24 மணி நேர மழை நேரத்திற்கான வானிலை தொடர்பான தொகுப்பு. மழை நிலவரம். தென் தமிழகம் மற்றும் வட தமிழகத்தின் உள்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவியது. பதிவான மழை அளவு சென்டிமீட்டரில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி 3 சென்டிமீட்டர், சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி 2 சென்டிமீட்டர், ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி ARG 1 centimetre. வெப்பநிலை நிலவரம். அதிகபட்ச வெப்பநிலை வேலூரில் 40.2 டிகிரி செல்சியஸ் பதிவானது. குறைந்தபட்ச வெப்பநிலை சமவெளி பகுதிகளில் கரூர் பரமத்தில் 23 டிகிரி செல்சியஸ் பதிவாயிருக்கு. குறைந்தபட்ச வெப்பநிலை கரூர் பரமத்தில் 23 டிகிரி. அதிகபட்ச வெப்பநிலை வேலூரில் 40.2 டிகிரி செல்சியஸ். கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்ச வெப்பநிலை ஓரிரு இடங்களில் 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் உயர்ந்துள்ளது. ஏனைய தமிழக, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பொதுவாக பெரிய மாற்றம் ஏதும் இல்லை. தமிழகத்தில் இது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கூடிய அறிக்கையை படித்துக் கொண்டிருக்கிறேன். தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸ் இயல்பை விட அதிகமாக இருந்தது. ஏனைய தமிழக, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலை பொதுவாக இயல்பை ஒட்டி இருந்தது. தமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் 37லிருந்து 40 டிகிரி செல்சியஸ் வரையும், தென் தமிழக கடலோர பகுதிகளில் 34லிருந்து 36 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், வட தமிழக கடலோர பகுதி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் 35லிருந்து 38 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும், மலைப்பகுதிகளில் 21லிருந்து 28 டிகிரி செல்சியஸ் வெப்பமும் பதிவாகியிருந்தது. அப்ப எங்க அதிகம் பதிவாயிருக்குன்னா தமிழக உள் மாவட்டத்தின் சமவெளி பகுதிகளில் 40 வரைக்கும் பதிவாயிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாக்கி எல்லாமே 100 டிகிரிக்கு கீழே தான். தமிழக உள் மாவட்ட சமவெளி பகுதிகளில் 37லிருந்து 40 டிகிரி. அடுத்தபடியா 24 மணி நேர வெப்பநிலை மாறுதல்ல அதிகபட்ச வெப்பநிலை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கணிசமாக அதிகரித்திருந்த மாவட்டம் வந்து நீலகிரி மாவட்டம். 2 டிகிரி செல்சியஸ் முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நீலகிரி மாவட்டத்தில் வெப்பநிலை உயர்ந்திருந்துச்சு இயல்பை விட. ஏனைய மாவட்டங்களில் பெரிய மாற்றம் ஏதுமில்லை, இயல்பான அளவு இருந்தது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியா அடுத்த 7 தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கை. தென்னிந்திய பகுதிகளில் மேல் வளிமண்டல கீழடுக்கு பகுதிகளில் கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திக்கும் பகுதி நிலவுகிறது. கிழக்கு மேற்கு திசை காற்று சந்திக்கிறது வளிமண்டலத்தில் கீழடுக்கு மேலடுக்குல. வளிமண்டலத்தின் தென்னிந்திய பகுதிக்கு மேல் வளிமண்டலத்தின் கீழடுக்குல கிழக்கு மற்றும் மேற்கு திசை காற்று சந்திப்பு நடைபெறுகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 21ஆம் தேதி இன்றைக்கும் நாளைக்கும் 22ஆம் தேதியும் என்ன வானிலை நிலவுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்கள், புதுச்சேரி காரைக்கால் உட்பட ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அது காரைக்கால் புதுச்சேரி சேர்த்திருக்காங்க. சரி, 23, 24, 25, 26, 27ஆம் தேதி வரைக்கும், 23லேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளிலையும் லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்கள்ல புதுச்சேரி காரைக்காலையும் சேர்த்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சேர்த்து ஓரிரு இடங்கள்ல லேசான மிதமான மழை பெய்யக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 21ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் இதே வானிலை தான். தமிழ்நாடு புதுச்சேரி காரைக்காலில் ஓரிரு இடங்கள்ல லேசான மழை, லேசான மிதமான மழை பெய்யக்கூடும். இதுதான் வானிலை அறிக்கை. அடுத்தபடியா அதிகபட்ச வெப்பநிலை பற்றிய முன்னறிவிப்பு. 21/4/2025 முதல் 25/4/2025 வரை தமிழகம், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் அதிகபட்ச வெப்பநிலையில் பெரிய மாற்றத்திற்கான வாய்ப்பு குறைவு. அதிகபட்ச வெப்பநிலையில பெரிய மாற்றம் இருக்காது அதிகபட்ச வெப்பநிலையில என்று சொல்லப்படுகிறது. எனினும் ஓரிரு இடங்களில் சற்று உயரக்கூடும். இந்த வெப்பநிலை தொடரும் என்றும் ஓரிரு இடங்களில் இதை விட சற்று கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இயல்பிலிருந்து அதிகபட்ச வெப்பநிலை வேறுபாடு எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்காங்கன்னா, 21ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் தமிழக, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 2லிருந்து 3 டிகிரி இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். 21லிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் 2லிருந்து 3 டிகிரி இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 21லிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் அதிகபட்ச வெப்பநிலையில் அதிகபட்ச வெப்பநிலையும் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் ஈரப்பதமும் இருக்கும், குறைந்தபட்ச வெப்பநிலையும் ஒரு சில இடங்கள்ல இயல்பை விட கூடுதலாக இருக்கும். குறைந்தபட்ச வெப்பநிலைனா இரவு நேர வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் வழக்கத்தை விட. இதனால அசௌகரியம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசௌகரியம் அப்படின்னா வியர்வை, புழுக்கம், அந்த இது ஏற்படும், அசௌகரியமா இருக்கும், இயல்பா இருக்கு அதை விட. 38, அதாவது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட் நம்ம உடல் வெப்பம், இதை தாண்டினா அசௌகரியம் தான், அப்போ அசௌகரியம் ஏற்படும். அடுத்தபடியா சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கான வானிலை முன்னறிவிப்பு.
21ஆம் தேதி வான மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 36-37 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 29லிருந்து 30 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். மழை பற்றி எதுவும் சொல்லப்படல இல்லை. அடுத்தபடியாக நாளை 22ஆம் தேதி எப்படி இருக்குன்னா வான மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 36-37 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 29-30 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும். ஆக குறைந்தபட்ச வெப்பநிலை 29-30, அதிகபட்ச வெப்பநிலை 36 to 37. வான மேகமூட்டத்துடன் காணப்படும். சென்னைக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகளில் எந்தவித அச்சுறுத்தலான காற்று எதுவும் இல்லை. மீனவர்களுக்கான எச்சரிக்கை ஏதும் இல்லை. 25ஆம் தேதி வரைக்கும் ஏதும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஒட்டுமொத்த மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா 1, அதாவது மார்ச் 1லிருந்து ஏப்ரல் 21ஆம் தேதி வரைக்கும் பதிவான மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் 99.2 டிகிரி, சாரி 99.2 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. 99.2 மில்லிமீட்டர். ஆனால் இந்த காலத்தில் பெய்ய வேண்டிய மழை 44.5 மில்லிமீட்டர். எவ்வளவு கூடுதலாக பெஞ்சிருக்குன்னா 123% சராசரிக்கு கூடுதலாக பொழிந்திருக்கிறது. அதாவது வழக்கத்தை விட 123% கூடுதல் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. 0, அதாவது சமமாக இருந்துச்சுன்னா அது பெய்ய வேண்டிய மழை 1ன்னா 1% கூடுதல், 123% கூடுதல். அதாவது பெய்ய வேண்டிய மழை விட ஒரு மடங்கு கூடுதலாகவும் இன்னும் ஒரு கால் மடங்கு கூடுதலாகவும் பெய்திருக்கு. 123% மழைப்பொழிவு சராசரிக்கு அதிகமாக பொழிந்திருக்கு அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஓகே, இதுதான் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஆய்வறிக்கை. நன்றி.